இறை இயேசுவில் பிரியமுள்ள மாதா தொலைக்காட்சியின் அனைத்து நிகழ்ச்சிகளையும் ஆவலோடு பார்த்து கொண்டிருக்கிற அன்பு நேயர்கள் அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம். இந்த நாள் உங்களுக்கு ஓர் இனிய நாளாக அமைந்திருக்கும் என்று நினைக்கிறேன். இன்றும் ஓர் அருமையான சிந்தனையைத்தான் நான் உங்களோடு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். கடவுளால் படைக்கப்பட்ட நாம் ஒவ்வொருவருமே நம்மை மதிப்பு மிக்கவர்களாக, பெரியவர்களாக காட்டிக்கொள்ள வேண்டும் என்று நினைக்கிறோம். அதற்காக நாம் போட்டி போட்டுக்கொண்டு நமது அந்தஸ்தை, அதிகாரத்தை தக்க வைத்துக் கொள்ள என்ன வேண்டுமானாலும் செய்கிறோம். அனுதினமும் நம்மை வியக்க வைக்கும் புதிய புதிய கண்டுபிடிப்புகள், பெரிய பெரிய விஞ்ஞானிகளையும் அறிஞர்களையும் அறிவாளிகளையும் உருவாக்கும் கல்வி முறை, தொழில்நுட்பத்தால் எதையும் செய்ய முடியும் என்று வியந்து நிற்கும் நிலை, இந்த உலகில் நம்மை விட யாரும் உயர்ந்தவராக இருந்துவிடக்கூடாது என்று போட்டி போட்டுக்கொண்டு ஓடும் எண்ணம், இவைகளெல்லாம் நம்மை யார் என்று நமக்கே தெரியாத நிலைக்கு தள்ளிவிடுகிறது. இத்தகைய நிலையில் நாம் நல்லவர்களாக வாழ்வதென்பது சவாலான காரியம்தான். நாம் சிறு குழந்தையாய் இருந்தபோது நம்மை பாலூட்டி சீராட்டி வளர்த்த நமது தாயை பெரியவராக நினைத்தோம். கொஞ்சம் விவரம் தெரிந்தவுடன் அப்பாவை பெரியவராக நினைத்தோம். பள்ளிக்கு பயிலச் சென்ற நாட்களில் ஆசிரியர் பெரியவர் என எண்ணினோம். இன்னும் பள்ளி பருவத்தில் நம்மேல் அக்கறை எடுத்துக்கொண்ட நண்பர்களை பெரியவர்கள் என்று நினைத்தோம். அதன் பிறகு நம்மை விட வயதில் அனுபவத்தில் மூத்த அனைவரையுமே பெரியவர்கள் என்று மதித்து வணங்கினோம். அதன் பிறகு எப்படி, எப்போது, எங்கே மாறினோம் என்றே தெரியவில்லை. நம்மை விட வயதில் மூத்தவர்களை கூட மதிப்பு குறைந்தவர்களாக பார்க்க பழகிவிட்டோம். ஒருவேளை நாம் படித்த படிப்பு நம்மை மாற்றிவிட்டதோ, நமக்கு கிடைத்த அனுபவம் நம்மை தரம் தாழ்ந்து போகச் செய்துவிட்டதோ? இதற்கான பதிலை நாம் தான் கண்டுபிடிக்க வேண்டும். நம்மை விட உயர்ந்தவர் யாருமில்லை என்று தலைக்கணம் பிடித்து தலைகால் புரியாமல் ஆடினோம் என்றால் நாம் சீரழிந்து போவோம் என்பதில் எள்ளளவும் சந்தேகமில்லை. எனவே நம்மிலுள்ள நானை விடுத்து பணி உள்ளவர்களாக நம்மை மாற்றுவோம். அதுவே நமது உயரிய பாதைக்கான உண்மையான வழி என்பதையும் உணர்ந்து கொள்வோம். நான் தான் பெரியவன், எனக்குத்தான் எல்லாம் தெரியும் என்ற காலச்சக்கரத்திற்குள் சமூகம் புதைந்து போய் கிடக்கிறது. இதற்கு நாமும் விதிவிலக்கானவர்கள்தான் என்பதை ஒருபோதும் மறந்துவிடக்கூடாது.
புனித பிரான்சிஸின் தரித்திர மனநிலை, உலகம் தழுவிய சகோதரத்துவம் நம்மிலும் ஊற்றெடுக்க வேண்டும். தன்னை வெறுமையாக்கிய இறைவனை அசீசி நகர் பிரான்சிஸ் கண்டார். நாமும் இறைவன் விரும்பும் பயணத்தை தொடர வேண்டும் என்பதை நமது மனதில் பதிப்போம். நமது வாழ்க்கை மிகவும் எளிமையானது, தற்காலிகமானது. தற்காலிக வாழ்வில் குழப்பங்களை உருவாக்கிக் கொள்கிறோமே, காரணம் என்ன? வாழ்வதற்குத்தான் பிறந்திருக்கிறோம். எனவே வாழ்க்கையை நலமோடு வாழ்வோம். காலம் மாறியிருக்கிறது என்பதை நினைத்து அதை கண்டு அச்சப்பட வேண்டியதில்லை. அதை புறக்கணிக்க வேண்டிய அவசியமும் இல்லை. அதை முழு மனதுடன் ஏற்றுக்கொண்டு நமது வாழ்விற்கு ஏற்ப தகவமைப்பதுதானே நமது வாழ்விற்கான சிறப்பு என்பதை உணர்ந்து கொள்ள முயற்சி செய்வோம். இந்த பூமியில் உள்ள எல்லா உயிர்களையும் அன்பு செய்து வாழ்வதே நமக்கான அழைப்பு என்பதையும் உணர்ந்து கொள்வோம். இறைவன் பூமியில் உள்ள அனைத்து உயிர்களையும் படைத்தார். அதை அடக்கி ஆள அல்ல, மாறாக அனைத்தையும் அன்போடு பராமரிக்க. அதுவே நமது கடமை என்பதை உணர்வோம். நலமாய் வாழ்வோம். ஓர் ஊரில் பணக்காரர் ஒருவர் வசித்து வந்தார். ஒரு முறை அவரை பேட்டி எடுத்தனர். அப்போது, உங்களை விட பணக்காரர் யாரும் இருக்கிறார்களா என்று கேட்டனர். ஆம், ஒருவர் இருக்கிறார். பல ஆண்டுகளுக்கு முன்பு நான் வெளியூர் வேலைக்காக ரயில் நிலையத்தில் காத்து கொண்டிருந்தேன். அப்போது நாளிதழ்களின் தலைப்பு செய்திகளை படித்துக் கொண்டிருந்தேன். நாளிதழ் ஒன்றினை விரும்பி வாங்கலாம் என நினைத்தேன். ஆனால் என்னிடம் சில்லறை நாணயம் இல்லை. அப்போது ஒரு சிறுவன் என்னை அழைத்து அந்த நாளிதழின் பிரதியை என்னிடம் கொடுத்தான். என்னிடம் சில்லறை இல்லை என கூறினேன். அவன் பரவாயில்லை, இலவசமாக கொடுக்கிறேன் என்றான். 3 மாதங்கள் கழித்து நான் அங்கு சென்றேன். மறுபடியும் அதே கதை நடந்தது. அந்த சிறுவன் நாளிதழை இலவசமாக கொடுத்தான். ஆனால் நான் வாங்க மறுத்தேன். அவன் அவனுக்கு வந்த அன்றைய லாபத்திலிருந்து தருவதாக கூறினான். 19 வருடங்கள் கழிந்தன. நான் பணக்காரனாகிவிட்டேன். அந்த சிறுவனை காணும் ஆவல் எனக்கு வந்தது. 1.5 மாத தேடுதலுக்கு பின் அவனை கண்டுபிடித்து அவனை பார்த்து, என்னை தெரிகிறதா என்று கேட்டேன். தெரிகிறது என்றான். நீங்கள் உலக அளவில் பணக்காரராக மாறிவிட்டீர்கள், உங்களை தெரியாமல் இருக்குமா? பல வருடங்களுக்கு முன்னால் 2 முறை இலவசமாக நாளிதழ்களை வழங்கினாய் என கூறினேன். தற்போது அதற்காக நீ என்னவெல்லாம் விரும்புகிறாயோ அவற்றை கைமாறாகத் தர விரும்புகிறேன் என்று சொன்னேன்.
ஆனால் அவனோ உங்களால் அதற்கு ஈடு செய்ய முடியாது என்றான். ஏன் என்று கேட்டபோது, நான் ஏழையாயிருந்தபோது உங்களுக்கு கொடுத்தேன், ஆனால் நீங்கள் பணக்காரரான பின்னே எனக்கு திருப்பிக் கொடுக்க நினைக்கிறீர்கள். ஆகவே நீங்கள் எவ்வாறு அதை சரிகட்ட முடியும் என்று கேட்டான். அந்த சிறுவன்தான் என்னை விட பெரிய பணக்காரன் என்பதை அப்போது நான் உணர்ந்து கொண்டேன் என்று சொன்னார் அந்த பணக்காரர். நாமும் பிறரை அன்பு செய்வதில், மன்னிப்பதில், உதவி செய்வதில் பணக்காரர்களாய் வாழ்வோம். அதுவே நம்மை உயர்த்தும் என்பதையும் உணர்ந்து கொள்வோம். இன்றைய தினத்தை எடுத்துக்கொள்வோம். இந்த நாள் முழுவதும் நாம் பிறருக்கான வாழ்க்கையை வாழ்ந்தோமா என்று யோசித்து பார்ப்போம். மேலும் இந்த நாளில் நமது செயல்பாடுகள் எப்படிப்பட்டதாக இருந்தது என்று நம்மையே நாம் கேட்டு பார்ப்போம்.
இன்று நீங்கள் உங்களோடு உள்ளதை மற்றவரோடு பகிர்ந்து கொண்டீர்களா?
பணத்தை உன் சகோதரர்களுக்காகவோ நண்பர்களுக்காகவோ செலவிடு. அழிந்து போகும்படி அதை கல்லுக்கு அடியில் மறைத்து வைக்காதே.
இன்று நீங்கள் உங்களிடம் கொடுக்கப்பட்ட பணத்தை நேர்மையோடு கையாண்டீர்களா?
செல்வத்தின் மீதுள்ள விழிப்பு உடலை நலியச் செய்கிறது. அதை பற்றிய கவலை உறக்கத்தை துரத்தியடிக்கின்றது.
இன்று நீங்கள் கடவுளை போற்றி புகழ்ந்தீர்களா?
நமது வலிமையாகிய கடவுளை மகிழ்ந்து பாடுங்கள். யாக்கோபின் கடவுளை புகழ்ந்து ஏத்துங்கள்.
இன்று நாம் இறைவனுக்கு ஏற்புடைய செயல்களை செய்திருந்தாலும் சமயங்களில் இறைவனுக்கு எதிராகவும் செயல்பட்டு அவருடைய அன்பிலிருந்து விலகிச் சென்றிருப்போம். அத்தகைய தருணங்களுக்காக மனம் வருந்தி மன்னிப்பு கேட்டு மனத்துயர் மன்றாட்டை ஜெபிப்போம்.
எல்லாம் வல்ல இறைவனிடமும் சகோதர சகோதரிகளே உங்களிடமும் நான் பாவி என ஏற்றுக்கொள்கிறேன். ஏனெனில் என் சிந்தனையாலும் சொல்லாலும் செயலாலும் கடமையில் தவறியதாலும் பாவங்கள் பல செய்தேன். என் பாவமே, என் பாவமே, என் பெரும் பாவமே. ஆகையால் எப்போதும் கன்னியான புனித மரியாவையும் வானதூதர் புனிதர் அனைவரையும் சகோதர சகோதரிகளே உங்களையும் நம் இறைவனாகிய ஆண்டவரிடம் எனக்காக வேண்டிக் கொள்ள மன்றாடுகிறேன். ஆமேன்.
மனத்துயர் மன்றாட்டை ஜெபித்ததன் வழியாக இறைவனிடமிருந்து மன்னிப்பை பெற்றிருப்போம் என்ற நம்பிக்கையோடு இறை வேண்டலில் இணைவோம்.
இறைவா, இறைவா, எமக்கு துணை புரிய வாரும்.
ஆண்டவரே, எமக்கு துணை புரிய விரைந்து வாரும்.
தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சி உண்டாவதாக.
தொடக்கத்தில் இருந்தது போல் இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென்.
ஆண்டவரே, ஆண்டவரே, எனக்கு இரங்கி என் வேண்டுதலுக்கு செவி சாய்த்தருளும்.
ஆண்டவரே, ஆண்டவரே, எனக்கு இரங்கி என் வேண்டுதலுக்கு செவி சாய்த்தருளும்.
எனக்கு நீதி அருள்கின்ற கடவுளே, நான் மன்றாடும்போது எனக்கு பதிலளித்தருளும். நான் நெருக்கடியில் இருந்தபோது நீர் எனக்கு துணை புரிந்தீர். இப்போதும் எனக்கு இரங்கி என் வேண்டுதலுக்கு செவி சாய்த்தருளும்.
மானிடரே, எவ்வளவு காலம் எனக்குரிய மாட்சிக்கு இழுக்கை கொண்டு வருவீர்? எவ்வளவு காலம் வெறுமையை விரும்பி பொய்யானதை நாடி செல்வீர்? ஆண்டவர் என்னை தம் அன்பனாய் தேர்ந்தெடுத்துள்ளார் என்பதை அறிந்து கொள்வீர்.
நான் மன்றாடும் போது அவர் எனக்கு செவி சாய்க்கின்றார்.
சினமுற்றாலும் பாவம் செய்யாதீர். படுக்கையில் உங்கள் உள்ளத்தோடு பேசி அமைதியாயிருப்பீர். முறையான பலிகளை செலுத்துவீர். ஆண்டவரை நம்புவீர். நலமானதை எங்களுக்கு அருள யார் உளர் என கேட்பவர் பலர். ஆண்டவரே, எங்கள் மீது உம் திருமுக ஒளி வீசச் செய்யும். தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சி உண்டாவதாக.
தொடக்கத்தில் இருந்தது போல் இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென்.
இறைவனின் உடனிருப்பு இந்த இரவு பொழுதிலும் நம்மை பாதுகாத்து வழி நடத்தும் என்ற நம்பிக்கையை இறை வேண்டலின் வழியாக பெற்றுக்கொண்ட நாம் இப்போது நாளைய வாசகங்களுக்கு செவிமடுப்போம்.
நாளைய திருப்பலி வாசகங்கள். முதல் வாசகம் இறைவாக்கினர் ஆமோஸ் நூலிலிருந்து வாசகம். அதிகாரம் 8, இறை வார்த்தைகள் 4 முதல் 7 முடிய. பதிலுரை பாடல். திருப்பாடல் அதிகாரம் 113, இறை வார்த்தைகள் 1 முதல் 2, 4 முதல் 6 மற்றும் 7 முதல் 8 முடிய. இரண்டாம் வாசகம் திருத்தூதர் பவுல் திமோத்தேயுவுக்கு எழுதிய முதல் திருமுகத்திலிருந்து வாசகம். அதிகாரம் 2, இறை வார்த்தைகள் 1 முதல் 8 முடிய. லூக்கா எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். அதிகாரம் 16, இறை வார்த்தைகள் 1 முதல் 13 முடிய. அக்காலத்தில் இயேசு தம் சீடருக்கு கூறியது: செல்வர் ஒருவருக்கு வீட்டு பொறுப்பாளர் ஒருவர் இருந்தார். அவர் தம் தலைவரின் உடைமைகளை பாழாக்கியதாக அவர் மீது பழி சுமத்தப்பட்டது. தலைவர் அவரை கூப்பிட்டு, உம்மை பற்றி நான் கேள்விப்படுவது என்ன? உம் பொறுப்பிலுள்ள கணக்கை ஒப்படையும். நீர் இனி வீட்டு பொறுப்பாளராய் இருக்க முடியாது என்று அவரிடம் கூறினார். அந்த வீட்டு பொறுப்பாளர், நான் என்ன செய்வேன்? வீட்டு பொறுப்பிலிருந்து என் தலைவர் என்னை நீக்கிவிடப் போகிறாரே. மண் வெட்டவோ என்னால் இயலாது. இரந்து உண்ணவும் வெட்கமாயிருக்கிறது.
வீட்டு பொறுப்பிலிருந்து என்னை நீக்கிவிடும்போது பிறர் என்னை தங்கள் வீடுகளில் ஏற்றுக்கொள்ளும்படி நான் என்ன செய்ய வேண்டும் என எனக்கு தெரியும் என்று அவர் தமக்குள்ளே சொல்லிக் கொண்டார். பின்பு அவர் தம் தலைவரிடம் கடன்பட்டவர்களை ஒவ்வொருவராக வரவழைத்தார். முதலாவது வந்தவரிடம், நீர் என் தலைவரிடம் எவ்வளவு கடன்பட்டிருக்கிறீர் என்று கேட்டார். அதற்கு அவர், 100 குடம் எண்ணெய் என்றார். வீட்டு பொறுப்பாளர் அவரிடம், இதோ உம் கடன் சீட்டு, உட்கார்ந்து 50 என்று உடனே எழுதும் என்றார். பின்பு அடுத்தவரிடம், நீர் எவ்வளவு கடன்பட்டிருக்கிறீர் என்று கேட்டார். அதற்கு அவர், 100 மூடை கோதுமை என்றார். அவர், இதோ உம் கடன் சீட்டு, 80 என்று எழுதும் என்றார். நேர்மையற்ற அந்த வீட்டு பொறுப்பாளர் முன்மதியோடு செயல்பட்டதால் தலைவர் அவரை பாராட்டினார். ஏனெனில் ஒளியின் மக்களை விட இவ்வுலகின் மக்கள் தங்கள் தலைமுறையினரிடத்தில் மிக்க முன்மதியுள்ளவர்களாய் நடந்து கொள்ளுகிறார்கள். ஆகையால் நான் உங்களுக்குச் சொல்கிறேன், நேர்மையற்ற செல்வத்தை கொண்டு உங்களுக்கு நண்பர்களை தேடிக்கொள்ளுங்கள். அது தீரும் பொழுது அவர்கள் உங்களை நிலையான உறைவிடங்களில் ஏற்றுக்கொள்வார்கள். மிகச் சிறியவற்றில் நம்பத்தகுந்தவர் பெரியவற்றிலும் நம்பத்தகுந்தவராயிருப்பார். மிகச் சிறியவற்றில் நேர்மையற்றவர் பெரியவற்றிலும் நேர்மையற்றவராயிருப்பார். நேர்மையற்ற செல்வத்தை கையாளுவதில் நீங்கள் நம்பத்தகாதவராயிருந்தால் யார் உங்களை நம்பி உண்மை செல்வத்தை ஒப்படைப்பார்? பிறருக்கு உரியவற்றை கையாளுவதில் நீங்கள் நம்பத்தகாதவர்களாய் போனால் உங்களுக்கு உரியவற்றை உங்களுக்கு கொடுப்பவர் யார்? எந்த வீட்டு வேலையாளும் இரு தலைவர்களுக்கு பணிவிடை செய்ய முடியாது. ஏனெனில் ஒருவரை வெறுத்து மற்றவரிடம் அவர் அன்பு கொள்வார், அல்லது ஒருவரை சார்ந்து கொண்டு மற்றவரை புறக்கணிப்பார். நீங்கள் கடவுளுக்கும் செல்வத்துக்கும் பணிவிடை செய்ய முடியாது. ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
நாம் ஒவ்வொருவரும் நம்பிக்கைக்குரிய மக்களாக நமது வாழ்க்கை பயணத்தை தொடரவும் இறையாட்சியின் மதிப்பீடுகளை நமதாக்கவும் அழைப்பு விடுக்கும் இயேசுவின் குரலுக்கு செவிமடுத்து வாழ்வோம் என்ற சிந்தனையோடு சிமியோன் பாடலில் இணைவோம்.
ஆண்டவரே, நாங்கள் விழித்திருக்கும் போது எங்களை காத்தருளும். நாங்கள் தூங்கும்போது எங்களை பாதுகாத்தருளும். இதனால் கிறிஸ்துவோடு விழித்திருந்து அவரோடு அமைதியில் இளைப்பாறுவோம்.
ஆண்டவரே, நாங்கள் விழித்திருக்கும் போது எங்களை காத்தருளும். நாங்கள் தூங்கும் போது எங்களை பாதுகாத்தருளும். இதனால் கிறிஸ்துவோடு விழித்திருந்து அவரோடு அமைதியில் இளைப்பாறுவோம்.
சிமியோன் பாடல். ஆண்டவரே, உமது சொற்படி உம் அடியான் என்னை இப்போது அமைதியுடன் போகச் செய்கிறீர். ஏனெனில் மக்கள் அனைவரும் காணுமாறு நீர் ஏற்பாடு செய்துள்ள உமது மீட்பை என் கண்கள் கண்டுகொண்டன. இம்மீட்பே பிற இனத்தாருக்கு வெளிப்பாடு அருளும் மொழி. இதுவே உம் மக்களாகிய இஸ்ராயேலுக்கு பெருமை, இஸ்ராயேலுக்கு பெருமை. தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சி உண்டாவதாக.
தொடக்கத்தில் இருந்தது போல் இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென்.
ஆண்டவரே, நாங்கள் விழித்திருக்கும் போது எங்களை காத்தருளும். நாங்கள் தூங்கும்போது எங்களை பாதுகாத்தருளும். இதனால் கிறிஸ்துவோடு விழித்திருந்து அவரோடு அமைதியில் இளைப்பாறுவோம்.
ஆண்டவரே, நாங்கள் விழித்திருக்கும் போது எங்களை காத்தருளும். நாங்கள் தூங்கும் போது எங்களை பாதுகாத்தருளும். இதனால் கிறிஸ்துவோடு விழித்திருந்து அவரோடு அமைதியில் இளைப்பாறுவோம்.
இறைவன் நம்மை ஒவ்வொரு நொடிப்பொழுதும் அற்புதமாய் வழிநடத்தி கொண்டிருப்பதை சிமியோன் பாடல் வழியாக உணர்ந்து ஜெபித்த நாம் இப்போது நாளைய புனிதரை பற்றி பார்க்கலாம்.
September 21. புனித மத்தேயு. ரோமை அரசின் ஆளுகைக்கு உட்பட்டிருந்த யூதேயாவின் கலிலேயா பகுதியில் வாழ்ந்த அல்பேயுவிற்கு மகனாகப் பிறந்தார் மத்தேயு. கிரேக்க அரமேய மொழிகளில் தேர்ச்சி பெற்றிருந்த மத்தேயு யூதேய குறுநில மன்னன் அந்திபாசுக்காக கப்பர்நாகும் சுங்கச்சாவடியில் வரி வசூலிப்பவராக பணி செய்தார். மக்கள் அனைவரினாலும் வெறுக்கப்பட்ட மத்தேயுவினை ஆண்டவர் இயேசு என்னை பின்பற்றி வா என்றழைக்க தன் 31வது வயதில் ஆண்டவரை ஏற்றுக்கொண்டு அவரது சீடரானார். பாவியாக கருதப்பட்ட மத்தேயுவின் வீட்டில் விருந்துண்ட ஆண்டவர் இயேசு அச்சமயத்தில் நோயற்றவர்க்கு அல்ல நோயுற்றவர்க்கே மருத்துவம் தேவையென்றும், நேர்மையானவர்களை அல்ல பாவிகளையே அழைக்க வந்தேன் என்றும் திருவாய் மலர்ந்தார். ஆண்டவரோடு உடனிருந்து அவரின் பணிவாழ்விற்கு உதவிகள் செய்த மத்தேயு ஆண்டவரின் விண்ணேற்பிற்குப் பின்பு சுமார் 15 ஆண்டுகள் யூதர்களுக்கு நற்செய்தியினை அறிவித்தார். எத்தியோப்பியா, மாசிதோனியா, பெர்சியா, பாரித்தியா மற்றும் எகிப்தில் ஆண்டவரை அறிவித்து அவருடைய பணிகளைச் செய்த மத்தேயு மக்களுக்கு பல்வேறு புதுமைகளைச் செய்தார். ஆண்டவர் இயேசு போதித்த நற்செய்திகளை தொகுத்து கிபி 70ஆம் மற்றும் 80ஆம் ஆண்டுகளுக்கு இடைப்பட்ட காலத்தில் எழுதி முடித்த மத்தேயு கிபி 90ஆம் ஆண்டு திருப்பலி நிறைவேற்றிக் கொண்டிருந்த போது கல்லெறியப்பட்டு மறைசாட்சியாக உயிரிழந்தார். புனித அத்தானாசியூஸ் புனித மத்தேயுவின் திருப்பண்டங்களை சேகரித்து ரோமைக்கு அனுப்பி வைக்க அத்திருப்பண்டங்கள் இன்று இத்தாலியின் சலெர்னோ கத்தீட்ரலில் பாதுகாக்கப்பட்டு வருகின்றது. சுங்கத்துறைக்கு பாதுகாவலராக இருக்கின்ற புனித மத்தேயுவின் திருவிழாவினை கொண்டாடுகின்ற நாம் சமூகத்தினரால் வெறுத்து ஒதுக்கப்படுகின்ற மக்கள் அன்பு செய்யப்பட வேண்டுமென்று ஜெபிப்போம்.
புனிதர்கள் ஒவ்வொருவரும் தங்கள் வாழ்க்கையின் மூலம் இறைவனுக்கு சான்று பகர்ந்து வாழ்ந்தவர்கள் என்பதை உணர்ந்தவர்களாய் நாமும் அவர்கள் வழியில் வாழ்ந்து இறை வழியில் பயணிப்போம் என்ற நம்பிக்கையோடு நாளைய தினம் நம்முடன் வாழும் சக மனிதர்களை மதித்து நடப்போம்.
என் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, கடவுள் எவ்வளவு அற்புதமாக இன்றைய தினத்தில் நம்மை வழிநடத்தியிருக்கிறார். பலவிதமான தீமைகளிலிருந்து நம்மளை பாதுகாத்திருக்கிறார். தனது அற்புதமான புனிதமான கரங்களால் நம்மை தொட்டு ஆசீர்வதித்திருக்கிறார். கடவுளுக்கு நாம் நன்றி சொல்வோம். இன்றைய தினத்திலே நமது தாய் நாட்டையும் நம்மையும் பாதுகாப்பதற்காக வெயிலென்றும் புயலென்றும் பனியென்றும் பாராமல் பணி செய்கின்ற நமது இராணுவ வீர சகோதர சகோதரிகளுக்கு ஆட்சேபிப்போம். எங்கள் அன்பை உருவான இயேசு ஆண்டவரே, இதோ இந்த நாளிலே எங்களது தாய் நாட்டிற்காகவும் எங்களுக்காகவும் எங்குதோ கண் காணாத இடங்களிலெல்லாம் எங்களது தாய் நாட்டினுடைய எல்லை பகுதிகளிலே மழை, வெயில், புயல், பனி என்று பாராமல் இரவு பகலாக கண்ணயராது பணி செய்து கொண்டிருக்கின்ற எம் இராணுவத்தை சார்ந்த சகோதர சகோதரிகளுக்கு ஆட்சேபிக்கிறோம். ஆண்டவரே, இவர்களை எல்லாம் நீர் ஆசீர்வதியும். ஆண்டவரே, இவருடைய தியாகத்தை ஆசீர்வதியும். இவருடைய சேவைகளுக்காக, இவருடைய குழந்தைகளுக்காக, இவருடைய குடும்பங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே இயேசுவே, இதோ இவருடைய குடும்பங்களை எல்லாம் நீர் நிறைவாக ஆசீர்வதியும். ஆண்டவரே, இந்த இராணுவ வீரர்களுக்கு தேவையான எல்லா விதமான தைரியத்தையும் நீர் மனபலத்தையும் கொடுத்துள்ளும். ஆண்டவரே, இவர்களை எல்லா விதமான ஆசீர்வாதங்களால் நீர் நிரப்ப வேண்டும் என்ற இந்த நேரத்தில் நாங்கள் கேட்கிறோம். எங்கள் அன்பு தாயே, ஆரோக்கிய அன்னையே, உமது பிள்ளைகள் இவர்கள் மேல் என்றும் இரக்கமாயிருந்து இவர்களுக்காக பரிந்து பேசுங்கள் அம்மா. இந்த ஜபங்களெல்லாம் எங்கள் ஆண்டவராகிய இயேசுவே உமது வல்லமையான திருநாமத்தின் வழியாக உம்மை கெஞ்சி மன்றாடுகிறோம். ஆமென். என்று வாழும் உயிருள்ள இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் நாம் அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
இந்த ஜெபத்தின் வழியாக இறை அன்பிலும் அரவணைப்பிலும் நாம் நலமோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்பதை உணர்ந்திருப்போம். இறை ஆற்றலும் வல்லமையும் என்றும் நம்மில் தங்கும். அன்னை மரியாவும் நமக்காக இறைவனிடம் பரிந்து பேசி நம்மை கரம் பிடித்து வழி நடத்துவார் என்ற நம்பிக்கையோடு அவரின் துணை வேண்டி இந்த நிகழ்வை நிறைவு செய்யலாம். Good night.
வானகம் ஆளும் அரசியே வாழ்க, வானவர் அனைவரின் தலைவியே வாழ்க. இயேசுவின் வேரே உலகின் பேரொளி உதயமாகிய தாயிரே வாழ்க. மாட்சி மிகுந்த கன்னியே மகிழ்க மகிழ்க. ஆட்சி தகைமையின் தாயே மகிழ்க மகிழ்க. எழில் மிகு நாயகி இயேசுவை வேண்டி பொழிந்திடும் அருளை விடை பெறும் எம்மே. ஆமென், ஆமென், ஆமென்.